உலகெங்கிலும் வாழக்கூடிய sri kuberun TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய சௌபாக்கிய வணக்கங்கள். நேயர்களே, உங்கள் வாழ்வில் சுயதொழில், பதவி உயர்வு என உங்களை கேட்காமலே கொடுத்து கௌரவம், அந்தஸ்து, பேர், புகழ், மதிப்பு, மரியாதை, அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் என உங்களுக்கு தந்து உங்களை கோடீஸ்வரர்களாக, லட்சாதிபதிகளாக வாழ வைப்பவர் குரு பகவான். அதே போல உங்களுடைய சுய தொழிலில் பல பிரச்சனைகளை தந்து பண வரவு செலவுகளில் பாதிப்புகளை ஏற்படுத்தி அதன் மூலம் உங்களுக்கு அசிங்கத்தையும் அவமானங்களையும் ஏற்படுத்தி தருபவரும் அதே குரு பகவானே. எனவேதான் ஜோதிடத்தில் குரு பயிற்சி பலன்களுக்கு நாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். அன்பர்களே, இப்போ குரு பகவான் சுப பலன்களை தருவாரா அல்லது அசுப பலன்களை தருவாரா என நாம் பலன்களை நிர்ணயம் செய்யும் போது உங்களுடைய ஜனன குருவையும் நாம் வந்து ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணமாக உங்களுடைய ஜனன குரு பாதிப்புகளை தரக்கூடிய தன்மையில் இருந்து கோச்சார குரு அதிகப்படியான நற்பலன்களை தரக்கூடிய தன்மையில் வந்தால் நிச்சயமாக அதிகப்படியான நற்பலன்கள் என்பது இந்த காலகட்டங்களில் நடந்தே தீரும். அதே போல உங்களுடைய ஜனன குரு அதிகப்படியான நற்பலன்களை தரக்கூடிய தன்மையில் இருந்து கோச்சார குரு அதிகப்படியான பாதிப்புகளை தரக்கூடிய தன்மையில் அமைந்துவிட்டால் இந்த காலகட்டங்களில் பாதிப்புகளும் என்பது நிச்சயமாக நடைபெறும் நேயர்களே. இப்போ அடுத்தது வந்து பார்க்கும்போது ராசி பலன்கள். அதாவது ராசி பலன்கள் என்பது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தை மையமாக வைத்து கணிக்கப்படுவது தான் வந்து ராசி பலன்கள். இப்போ ராசி என்பது எதை வந்து பேஸ் பண்ணி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னாக்கா, நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தை மையமாக வைத்து ராசியை வந்து நிர்ணயம் பண்ணுறோம். சரி, அப்போ ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்க, இப்போ பஞ்சாங்கம் என்று ஒன்று இல்லை ஒன்று இருக்குது இல்லைங்களா? அப்போ பஞ்சாங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஐந்து அங்கங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஐந்து அங்கங்கள் இணைந்தது தான் பஞ்சாங்கம். அதாவது ஐந்து என்பது தமிழ் பெயர், பஞ்சாங்கம் பஞ்சு என்பது வந்து பார்த்தீங்கன்னா வடமொழி பெயர், அவ்வளோதான். ஐந்து என்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வடமொழி பெயர் தான் வந்து பஞ்ச என்று அர்த்தம். இப்போ அந்த ஐந்து அங்கங்கள் இணைந்தது பஞ்சாங்கம். ஓகே, இந்த ஐந்து அங்கங்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நாள், அடுத்தது வந்து நட்சத்திரம், அடுத்தது திதி, அடுத்தது யோகம், அடுத்தது கரணம். இப்போ இந்த ஐந்து அங்கங்கள் இணைந்ததை நம்ம வந்து பஞ்ச அங்கங்கள், பஞ்சாங்கம்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ இதில் ஒரு அங்கமான நட்சத்திரத்தை மையமாக வைத்து ராசி பலன்கள் கணிக்கப்படுகிறது. முதல் முறையாக இந்த குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐந்து அங்கங்களையும் இணைத்து நம்ம வந்து கணிக்க போகிறோம்.
சரி, இப்படி அணி இணைத்து கணிக்கும் போது என்ன வித்தியாசம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த ஐந்து அங்கங்களில் ஒன்றை விட ஒன்று வந்து சிற சிறந்தது. எல்லாம் ஈவன் கிடையாது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றை விட ஒன்று வந்து சிறந்தது. பார்த்தீங்கன்னாக்கா நாளை விட நட்சத்திரம் வந்து சிறந்தது, நட்சத்திரத்தை விட திதி சிறந்தது, திதியை விட யோகம் சிறந்தது, யோகத்தை விட கரணம் சிறந்தது. அப்போ ராசி பலன்களை நம்ம வந்து நட்சத்திரத்திலிருந்து கணிப்பதை விட அதனுடன் அதற்கு அதிகப்படியான சக்தி வாய்ந்த திதி, யோகம், கரணத்தை எல்லாம் இணைத்து பார்க்கும்போது ரிசல்ட் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மைன்யூட்டாக துல்லியமாக நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த ஐந்து அங்கங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இதெல்லாம் தனித்தனி கிடையாது, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரம், சந்திரன் நின்ற நட்சத்திரம், இது இரண்டையும் வந்து எடுத்துக்கொண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா திதி வந்து நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த திதியில் பாதி தான் வந்து கரணம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் என்ற நட்சத்திரமும் சந்திரன் என்ற நட்சத்திரத்தையும் மையமாக வைத்து தான் யோகங்கள் வந்து நிர்ணயிக்கப்படுகிறது. அதாவது நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம், கரணமே காரிய சித்தி அப்படின்லாம் மறைமுகமாக இதனுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களை எல்லாம் நம்ம வந்து இணைத்து இப்பொழுது நாம் பார்க்கலாம். இப்போ வருகின்ற பிலவ வருடம் கார்த்திகை மாதம் நாலாம் தேதி ஆங்கில தேதிப்படி இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிடங்கள் அளவில் கிருஷ்ணர் பிறந்த ரோகிணி நட்சத்திரத்தில், மேலும் தேய்பிறை துதியை திதியில், அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நித்திய நாம யோகங்களில் சிவம் என்ற அற்புதமான ஒரு நாம யோகத்தில் சேஷ்டாதேவி பிர சேஷ்டாதேவியை அதிபதியாக கொண்ட தைத்துளை கரணத்தில் இந்த குரு பெயர்ச்சி என்பது நடைபெறுகிறது. அதாவது குரு பெயர்ச்சி என்பது ஓகே தான், அந்த அது வந்து நடைபெறும் போது என்னென்ன யோகம், என்ன கரணம், என்ன திதி, என்ன நட்சத்திரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே மிக சிறந்ததாக வருகிறது. இந்த மாதிரி ஒரு அற்புத அமைப்பு என்பது வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு ஏழு வருடங்களுக்கு முன்னாடி தான் வந்தது. இது ஏழு வருடங்கள் கழித்து இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்புகளில் வந்து இந்த guru peyarchi என்பது நடக்குது. அப்போ இந்த guru peyarchi என்பது நிச்சயமாக அதிகப்படியான நற்பலன்களை அனைவருக்கும் கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, உங்களுடைய ஜாதகம், உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ஜாதகங்கள்லாம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பெயர், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், அதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படியே லைனாக கீழே வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஜனன திதி, அதே போல் ஜனன நித்திய நாம யோகம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜனன கரணம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த விஷயங்களை எடுத்துக்கொண்டு குறித்து வைத்துக்கொண்டு நான் சொல்லக்கூடிய பலன்கள்லாம் கேட்டீங்க அப்படின்னாக்க பலன்கள் வந்து உங்களுக்கு எளிமையாக புரியும். அதே போல் என்னென்னா இது வந்து பொது பலன்கள் அல்ல, இது வந்து மேக்சிமம், அதாவது என்னென்னா ஒரு டென் பர்சன்ட் தான் வந்து இது வந்து நடைமுறைக்கு வரவில்லை அப்படின்னு சொல்லலாம் ஒழிய நைன்டி பர்சன்ட் பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே துல்லியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலன்களாக கிடைக்கும். மகர ராசி நேயர்களுக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். நேயர்களே, உங்கள் ராசிநாதனுக்கு மூன்றாம் இட அதிபதி மற்றும் பன்னெண்டாம் இட அதிபதியான குரு பகவான் உங்கள் லக்க உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான கும்ப ராசியில் சஞ்சரிக்க உள்ளார். இப்போ கும்பத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க, கும்பத்தில் அவிட்ட நட்சத்திரம் இருக்குது, அடுத்தது வந்து சதயம் இருக்குது, அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த மூன்று நட்சத்திரங்களில் குரு பகவான் செல்லும் போது ஒரே மாதிரி பலன்களை தருவாரா என்றால் இல்லை. மூன்று நட்சத்திரங்களும் வெவ்வேறு தன்மையில் இருக்கனால வெவ்வேறு பலன்கள் என்பது நடைமுறைக்கு வரும். சரிங்களா? அது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதில் வந்து முதல் பகுதியாக அவிட்ட நட்சத்திரத்தில் குரு பகவான் செல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திகை மாதம் நாலாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பதினெட்டு தேதி வரை, ஆங்கில தேதிப்படி வந்து பார்க்கும்போது இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை ஏறத்தாழ ஒரு நாற்பது நாட்கள் வந்து அந்த நட்சத்திரத்தில் போகிறாரு. இந்த இடத்துல என்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் ராசிநாதனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான்காம் இட அதிபதி மற்றும் பதினொன்றாம் இட அதிபதியான அவிட்ட நட்சத்திரத்தில் பயணம் பயணம் வந்து போகிறார். அதிலிருந்து அவர் பார்வையாக வந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான மிதுன ராசியை பார்க்குறாரு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான சிம்ம ராசியை பார்க்குறாரு. அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான சுக்கிரனுடைய வீடான துலாம் ராசியை பார்க்கிறார். இப்போ இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குருனால் வந்து சுபபலம் பெறுகின்றது. சரிங்களா? இப்போ என்ன விசேஷம் இதில் அப்படின்னு வந்து பார்க்கும்போது பத்தாம் இடம் என்பது ரொம்ப விசேஷம். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அது பலம் பெறும்போது சம்பாத்தியம், தொழில் விருத்தி, சுய தொழில் வாய்ப்புகள் என அமையும். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய வீடாக இருப்பதால் சுக்கிரனுடைய காரத்துவ தொழில்களை செய்பவர்களுக்கு இது ஒரு யோகமான காலகட்டங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அலங்கரிப்பு வேலைகள் எல்லாமே வந்து சுக்கிரனுடைய காரத்துவ வேலைகள் தான். இப்போ வந்து வீடு அலங்கரிப்பாக இருந்தாலும் சரி, வாகன அல அலங்கரிப்பு வேலைகளாக இருந்தாலும் சரி, அல்லது மனிதர்களை வந்து அலங்கரிப்பு வேலைகளாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து சுக்கிரனுடைய காரத்துவ தொழில்கள் தான். இப்போ வீடு அப்படின்னாக்கா வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர், பெயிண்டிங் வேலைகள், அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா கபோர்டு, மேலும் வந்து ஆர்டிக்கல், அதாவது பூ டிசைன், அந்த மாதிரி விஷயங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அலங்கரிப்பு வேலைகளில் வரும். அடுத்தது வந்து பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா காரில் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா காருக்கு வந்து பெயிண்டிங் அடிக்கிறது, ஸ்டிக்கர் டிசைனிங்கு, உள்ளார சீட்டுகளை வந்து அழகாக வந்து வடிவமைக்கிறது, அப்போ இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா சுக்கிரனுடைய காரத்துவ வேலைகளாக வரும். அடுத்தது வந்து மனிதர்களுக்கு அப்படின்னு வந்து பார்க்கும்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா பியூட்டிஷன், அடுத்தது வந்து ஹேர் கட் பண்ணுறவங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்க அலம்பு அலங்கரிப்பு வேலைகளில் வந்து வரும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஆடை அலங்கரிப்புகள் இருக்குது, நகை அலங்கரிப்பு வேலைகள்னு இருக்குது. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இந்த பத்தாம் பாவ காரகத்துக்குள்ளாரே வந்துடும் உங்களுக்கு. அப்போ இந்த சம்மந்தப்பட்ட சுயதொழில் செய்பவர்கள், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டீலராக இருந்து கைமாற்றி விடுறவங்க, அடுத்தது பயனாளிகள், அது யாராக இருந்தாலும் சரி, கும்ப ராசியாக சாரி அதாவது மகர ராசியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கனாக்கா நற்பலன்கள் என்பது உண்டு. சரிங்களா? இப்போ அடுத்தது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை வந்து பார்க்குறாரு, எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு என்ற வந்து பார்த்திங்கன்னா மறைவிடங்களாக வந்து வருகிறது நமக்கு. அப்போ என்னன்னாக்க ஆறாம் இடம் என்பது என்னன்னு கேட்டிங்கனாக்க கடன், நோய், வம்பு வழக்குகள் இதெல்லாம் வந்து வந்து சரியாகும். அதே போல் எட்டாம் இடம் என்பது திடீரென ஒரு நிகழ்வுகளை வந்து கொடுத்து நமக்கு வந்து சாதகமாக பயன்படுத்துவது. இப்போ வந்து அரசு வேலை வாய்ப்புகள், இப்போ எட்டாம் பாவம் இயங்குது, பத வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் பாவம் இயங்குது. அப்போ ரெண்டு பாவங்கள் இயங்குறதுனால அரசு வேலை வாய்ப்புகள் வந்து திடீரென நமக்கு கிடைக்கும். இப்போ அடுத்தது வந்து பார்க்கும்போது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகிறாரு, மூணு பன்னெண்டாம் இட அதிபதி சாரத்தில் போகிறாரு. இந்த காலகட்டங்களில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து சரியாகும், முயற்சிகள் வந்து திருவினையாகும். அடுத்தது பன்னெண்டாம் இட அதிபதி சாரத்தில் போகிறதுனால இடமாற்றங்கள் நிச்சயம் வந்து உண்டு. அது வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா குருவுடைய வீடு இல்லைங்களா பன்னெண்டாம் இடம், அதனால் நல்லா கம்ஃபர்டபுளாக அமையும். இத்தனை சிறப்பம்சங்கள் இந்த இடத்துல வந்து நடக்குது. குறிப்பாக இது வந்து பார்த்திங்கனாக்க சுகர்மம் நாமயோகம், சித்தி நாமயோகம், மேலும் வந்து பிராமியம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கும், அடுத்தது சௌபாக்கிய நாமயோகம், வியாகாதம் நாமயோகம், மேலும் வந்து பார்க்கும்போது சாத்தியம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கும், சூலம் நாமயோகம், வரியான் நாமயோகம், வைத்திரிதி நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கும், கரணத்தின் அடிப்படையில் வந்து பார்க்கும்போது பவக்கரணம், அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கரசைக்கரணம், வணிசைக்கரணம், அது இல்லாமல் வந்து பார்த்திங்கனாக்க உங்களுக்கு வந்து கிம்ஸ்தக கரணம், இதில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் வந்து மிக சிறப்பாக அமையும். சரிங்களா? அதே போல் பிரீத்தி நாமயோகம், விருத்தி நாமயோகம், சிவம் நாமயோகம், திருதி நாமயோகம், வேதிபாத நாமயோகம், மகேந்திரம் என்ற ஐந்திரம் என்ற நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இல்லை. இவர்கள் இந்த மாதிரி செயல்களை வந்து செய்ய வேண்டியது வந்தது அப்படின்னாக்கா இதை வந்து தள்ளி வைங்க. சரிங்களா? இப்போ அடுத்தது இந்த பாதிப்புகளை விலக்கிக் கொள்வதற்கு, இந்த துன்பத்தை குறைத்து கொள்வதற்கு, இந்த நஷ்டத்தை நஷ்டங்கள் ஏற்படாமல் தவிர்ப்பு தவிர்ப்பதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, அதாவது சிறிய இயந்திரங்கள். அது என்ன சார் சேர்ந்த சிறிய இயந்திரங்கள் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஸ்டேப்லர் இருக்கு இல்லையா, ஸ்டேப்லர் வந்து வாங்கி தானம் தரலாம். ஷார்ப்னர் வாங்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் வந்து தானம் தரலாம். அப்படி வந்து என்னென்னா சிறிய சிறிய பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயினுடைய காரத்துவமுடைய பொ பொருட்களை வந்து நீங்கள் வந்து தானம் கொடுக்கும்போது இந்த பாதிப்புகள் என்பது முற்றிலும் வந்து விலகும். இப்போ அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது அடுத்தபடியாக மகர ராசி நேயர்களுக்கு குரு பகவான் சதய நட்சத்திரத்தில் செல்லும்போது என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது, குரு பகவான் யார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் பன்னெண்டாம் இட அதிபதி. அவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சதய நட்சத்திரத்தில் இருந்து அவருடைய ஐந்தாம் பார்வையாக பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான மிதுனத்தையும், உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான சிம்மத்தையும், உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான பார்த்திங்கன்னா துலா ராசியையும் வந்து பார்க்குறாரு. சரிங்களா? இப்போ பத்தாம் இடம் என்பது இந்த இடத்துல வந்து பலம் பெறுகிறது. குருனுடைய ஸ்பெஷல் பார்வை ஒன்பதாம் பார்வை என்பது சக்தி வாய்ந்த பார்வை, அதன் மூலமாக பலம் பெறுகிறது. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்க, வெளிநாடு வேலை வாய்ப்புகளுக்கு காத்து கொண்டு இருப்பவர்கள் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகள் அமையும். அதே போல் வெளிநாட்டில் ஏற்கனவே வேலை செய்கிறோம் அப்படின்னாக்கா வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வுகள் வந்து கிடைக்கும். அதே போல் சாஃப்ட்வேர்ஸ் கம்பெனிகளில் வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சம்பள உயர்வுகள், கம்ஃபர்டபுளான ஒரு இடங்கள் வந்து அமையும். சரிங்களா? இப்போ அது இல்லாமல் வந்து பார்க்கும்போது வாகன கார் உற்பத்தி, அதே போல் விலை உயர்ந்த கார்கள், அதே போல் வேகமான வேகமாக செல்லக்கூடிய வாகனங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை சேர்ந்த நிறுவனங்களுக்கு, டீலர்களுக்கு, அதில் வேலை பார்ப்பவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக யோகமான காலகட்டங்கள்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது வந்து பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை வந்து பார்க்குறாரு. அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய வீடு. அப்போ வந்து பார்க்கும்போது தந்தை, தந்தை வழி முன்னோர்கள் வாயிலாக, அப்போ சித்தப்பன் பெரியப்பன் அவங்களுடைய பசங்க, அண்ணன் தம்பி இவர்கள் வாயிலாக வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். மேலும் வந்து பார்த்திங்கனாக்க அவர்கள் மூலமாக கல்வி வாய்ப்புகளும் வந்து அமையும். கல்வியாளர்கள், ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு இல்லைங்களா. இப்போ குரு பகவான் அமர்ந்த இடம் பால் அப்படிங்கிறதெல்லாம் வந்து விட்டுருங்க, அவர் பார்வை தான் சிறப்பு. ரெண்டாம் இடம் வந்து அமர்ந்திருக்கிறதுனால அந்த இடத்துக்கு வந்து நற்பலன்கள் தரமாட்டார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவறான ஜோதிட கருத்துக்கள். சரிங்களா? குரு பகவான் சுபபலன்களை தரக்கூடிய தன்மையில் இருந்தாலும் இருக்கிற இடத்துக்கும் நன்மை பண்ணுவார், பார்வைகளுக்குமே வந்து நன்மை பண்ணுவார். அதே நேரத்தில் அவர் வந்து பாதிப்புகளை தரக்கூடிய தன்மையில் இருந்துட்டார் அப்படின்னாக்க இருக்கிற இடமும் வந்து பாதிப்பு தான், பார்வைகளும் வந்து பாதிப்பு தான். இப்போ ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ ஆறாம் இடம் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா கடன், வம்பு வழக்குகள், சத்ருஸ்தானம் அது இல்லைங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க வங்கி லோன்கள்லாம் வந்து எளிமையாக வந்து கிடைக்கும். அதே போல் வெளிநாட்டு கடன், வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியதற்கு வந்து கடனாக நம்ம வந்து தொகை வாங்குகிறோம் அப்படின்னாக்கா அது எடை எளி உடனே வந்து கிடைக்கும். படிப்பு விஷயமாக வெளிநாடு செல்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா வங்கி கடன் வந்து உடனே கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா தாய்மாமன் உறவு, இளைய சகோதரர்கள் வந்து உறவு, இது எல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ இவ்வளோ நல்ல விஷயங்கள் அந்த இடத்துல வந்து கிடைக்கிது. இப்போ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா காதலர்கள் காதலர்கள் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் பாவம். அப்போ மூன்றாம் இட அதிபதி தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. ஸோ அவர்களுக்கும் வந்து அதிகப்படியான நற்பலன்கள் என்பது உண்டு. மேலும் வந்து பார்க்கும்போது இது யார் யாருக்கெல்லாம் மிக அதிகமாக கிடைக்கும் அப்படின்னாக்க திருதி நாமயோகம், மேலும் வந்து வேதிபாத நாமயோகம், மகேந்திரம் ஐந்திரம் என்ற நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கும், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சோபனம் நாமயோகம், அர்சனம் நாமயோகம், சுபம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கும், கரணத்தின் அடிப்படையில் வந்து பார்க்கும்போது பாலவம், நாகவம், அதே போல் வந்து பத்திரை கரணம், அது இல்லாமல் வந்து சதுஸ்பாத கரணத்தில் பிறந்தவர்களுக்கும் இது வந்து யோகமான காலகட்டங்கள். இந்த யோகம் வந்து எப்படி இருக்கும்னா, நீங்கள் கேட்காமலே வந்து உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். சரிங்களா? அந்த அளவுக்கு யோக பலன்கள் வந்து கிடைக்கும். அடுத்தது வந்து பார்க்கும்போது ஆயுஷ்மான் நாமயோகம், துருவம் நாமயோகம், சித்தம் நாமயோகம், அது இல்லாமல் வந்து பார்க்கும்போது சூலம் நாமயோகம், வரியான் வைத்திருதி நாமயோகம், அது இல்லாமல் வந்து பார்க்கும்போது விஸ்கம்பம், கண்டம், பரிகம், இந்த நாமயோகங்களில் ஒன்பது நாமயோகங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த சஞ்சாரம் வந்து சிறப்பாக இல்லை. அப்போ இவர்கள் வந்து இந்த செயல்களை வந்து ஒரு நாற்பது நாளைக்கு, கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபது நாளைக்கு வந்து தள்ளி வைக்கிறது புத்திசாலித்தனம். சரி, இப்போ வந்து பாதிப்புகளை குறைத்து கொள்வதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவீன டெக்னாலஜியுடன் வந்திருக்கக்கூடிய பேனா இருக்கும் இல்லைங்களா? பேனா, பென்சிலு, அந்த மாதிரி ஸ்டேஷனரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நவீனமாக இருக்கணும். புது புது விஷயங்கள் புதுமையாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கனாக்கா வாங்கி மாணவர்களுக்கு வந்து தானம் பண்ணுங்கள். மேலும் அது இல்லாமல் வந்து அசைவ உணவு பிரியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அசைவ உணவுகளை வாங்கி தானம் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது இந்த பாதிப்புகள் வந்து விலகும். சரிங்களா? இப்போ நான் வந்து குறிப்பிட்ட நாமயோக பெயர்கள், கரணங்கள் பெயர்கள் சொல்லியிருக்கேன். விடுபட்டதெல்லாம் நல்லதாக நீங்களே வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக மக இதே மகர ராசிக்கு குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பூரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லும்போது என்னென்ன பலன்கள் நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அவர் வந்து மாசி மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து அதே போல் பங்குனி மாதம் முப்பதாம் தேதி வரை அந்த நட்சத்திரத்தில் இருக்கார். ஆங்கில தேதிப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை ஏறத்தாழ ஒரு நாற்பது நாட்கள் அந்த இடத்துல போகிறார். சரிங்களா? இப்போ குரு பகவான் யார்? உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் பன்னெண்டாம் இட அதிபதி ரெண்டாம் இடத்துல சுயசாரத்தில் போகிறாப்புல. போயிட்டு அவருடைய பார்வைகள் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மிதுன ராசியிலையும், எட்டாம் இடமான சிம்ம ராசியின் மீதும், பத்தாம் இடமான சுக்கிரனுடைய துலா ராசியின் மீதும் வந்து விழுகிறது. இப்போ இதில் என்ன விசேஷம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பத்தாம் பாவம், ரெண்டாம் பாவம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக இரட்டைப்படை பாவங்கள் வந்து செயல்படுகின்றன. அப்போ இரட்டைப்படை பாவங்கள் வந்து செயல்படும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் வந்து பொருள் பற்றை வந்து தேடி வந்து இயங்குவார். ஒன்று சுயதொழில் பண்ணுவார், அல்லது வந்து ரெகுலராக வேலைக்கு போகணுன்ற எண்ணங்கள் வந்து வரும், சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் வரும் இல்லைங்களா? பத்தாம் பாவம் என்பது கர்மஸ்தானம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களில் வேலைக்கு போகலை அப்படின்னாக்கா வீட்டில் வந்து மதிப்பு மரியாதைகள் இருக்காது. இப்போ பெண்கள்லாம் வந்து தன்னுடைய தேவைகளுக்கு அவங்க அவங்களே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லைங்களா? அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கு பத்தாம் இடம் வந்து பலம் பெறதுனால வேலை வாய்ப்புகள் வந்து எளிதில் வந்து அமையும். இப்போ சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா இப்போ டெய்லர் பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லரிங் வேலைகள், அது விலை உயர்ந்தது. அதுலேயும் பார்த்திங்கன்னா குரு பார்க்கறதுனால சும்மா வந்து ப்ளவுஸ் தைக்கிற வேலை அந்த மாதிரிலாம் வந்து கிடைக்காது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த சம்பளத்துக்கு வந்து செய்யக்கூடிய வேலைகள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டிங் வேலைகள்லாம் செய்து திருமணத்துக்கு வந்து செஞ்சு கொடுக்கிறது வேலைகளே வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரரூபா, இருபத்தையாயிரரூபா, ஐம்பதாயிரரூபா. ஸோ அந்த மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான எம்ப்ராய்டிங் வேலைகள், டிசைன்கள் வந்து செஞ்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்து அமையும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்திற்கு அலங்கரிப்பு வேலைகள், இப்போ திருமண மேடைகளை வந்து அலங்கரிக்கிறது இல்லைங்களா, வீடை வந்து அலங்கரிப்பது திருமணத்துக்கு வேண்டி, வாகனங்களை வந்து அலங்கரித்து கொடுப்பது. ஸோ அடுத்தது வந்து ட்ரெஸ்ஸிங்கில் இப்படி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து காஸ்ட்லியாக இருக்கும். எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா குறைந்த லாபமாக இருக்காது, எல்லாமே வந்து அதிக லாபத்தை தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இப்போ அடுத்தது வந்து பார்க்கும்போது ஆறாம் இடத்தை பார்ப்பதால் வந்து பார்த்திங்கனாக்க நோய்கள் வந்து குணமாகும். இப்போ வந்து கழுத்து பிடிப்புகள், வாய்வு பிடிப்புகள் உள்ளவர்களுக்கு நோய்கள் வந்து குணமாகும். கழுத்து வலி, அந்த கழுத்து பகுதி தான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி. ஸோ அந்த இடத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் சரியாகும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க எட்டாம் இடம் சிம்ம வீடு இல்லைங்களா. அப்போ சிம்ம வீடு என்பது வந்து பார்த்திங்கனாக்க உங்களுக்கு வந்து தந்தை, தந்தை வழி முன்னோர்களுக்கு உண்டான இடம், அரசுக்கு உண்டான இடம். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திடீரென வந்து ப பதவி உயர்வுகள் வந்து கிடைக்கிறது. இப்போ எம்எல்ஏவாக இருப்பார், திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா எம்பியாக மாறிடுவார். ஒரு கவுன்சிலராக இருப்பார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேயர் எலெக்ஷன் வருது, அதில் ஒரு வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி அதிகப்படியான நற்பலன்கள்லாம் இந்த இடங்கள்ல உங்களுக்கு வந்து வந்து சேருது. சரி, இது வந்து யார் யாருக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க சூலம் நாமயோகம், வரியான் நாமயோகம், வைத்திரிதி நாமயோகம், மேலும் அதிகண்ட நாமயோகம், பார்த்தீங்கன்னாக்கா வஜ்ரம் நாமயோகம், சுப்பிரம் நாமயோகம், அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்க சௌபாக்கியம் நாமயோகம், அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சௌபாக்கிய நாமயோகம், வேதி வியாகாதம் நாமயோகம், சாத்திய நாமயோகம். இதில் பிறந்தவர்களுக்கு வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து அதிகப்படியான யோகங்கள் வந்து கிடைக்கும். கரணங்களின் அடிப்படையில் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்க வணிசை கரணம், அதே போல் பத்திரை கரணம், கிம்சுகுண கரணம், இதில் பிறந்தவர்களுக்கு அதிகப்படியான நற்பலன்கள் என்பது கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க குறிப்பாக வந்து பார்க்கும்போது விஸ்கமம் நாமயோகம், கண்ட நாமயோகம், அதே போல் பரிக நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு, அது இல்லாமல் வந்து பார்க்கும்போது சுகர்ம நாமயோகம், பிராமியம் நாமயோகம், மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்க அதாவது சுகர்மம், சித்தி, பிராமியம் இந்த நாமயோகங்களில் பிறந்தவர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் என்பது ஏற்படும். இப்போ இந்த மாதிரி செயல்களை வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ஒத்தி வைப்பது மிக சிறப்பு. இப்போ இவர்கள் வந்து என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணால் இந்த காலகட்டங்களில் சரியாகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்க, குரு பகவான் தன்னுடைய சுயசாரத்திலிருந்து பார்க்குறாரு இல்லைங்களா. அப்போ குபேரனுக்கு விலை உயர்ந்த விலை உயர்ந்த பேனாக்களை இப்போ வந்து ஒரு ஓரளவுக்காவது குவாலிட்டியாக இருக்கணும் இல்லைங்களா. இப்போ அஞ்சு ரூபா பத்து ரூபா பேனாக்கள்லாம் வேண்டாம், ஒரு குறைஞ்சது வந்து கேம்லின் அல்லது அதற்கு மேலே இருக்கக்கூடிய பேனாக்களை வந்து வாங்கி அவருக்கு வைத்து வந்து வழிபாடு செய்து படைத்து அதை வந்து தான தர்மம் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பாதிப்புகள் வந்து குணமாகும். நன்றி நேயர்களே.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.